என்னமோ பப்ளிக் பிளேஸ் கூட பார்க்காம என்னென்னமோ பண்றாங்க. இங்க எத்தனை பேர் பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எத்தனை பேர் வருவாங்க. அவங்க கொஞ்சம் கூட அதுக்குன்னு தனி இடம் இருக்கு, பார்க்கு, பீச், அங்க போய் பண்றது விட்டுட்டு இங்க வந்து பண்றாங்க. மோஸ்ட்லி படிக்கிறது மட்டும் பாருங்க, சரியா? அது காலேஜ் போனதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் பேர் தான் கெடும். ஏற்கனவே நம்ம ஸ்கூல் பேர் முதல் கெட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி எனக்கு தெரியல, நம்ம பிறந்தது இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியல. அப்ப பாத்தீங்கன்னா நீங்க காலேஜ் போய் நீங்க ஒரு நல்ல ஸ்டேஜ், ஒரு போலீஸோ, ஒரு லாயரோ, ஒரு அட்வொகேட்டோ, ஒரு கமிஷனரோ அப்படி ஆனதுக்கப்புறம் நீங்க ஒரு நல்ல ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் நீங்க தாராளமா லவ் பண்ணுங்க. இப்ப லவ் பண்ணி நீங்க உங்க லைஃப்பை தான் நீங்க வேஸ்ட் பண்றீங்க.
அம்மா, இங்க பாரு, சூப்பரா பேசுறீங்க. இப்ப மேடம்லாம் பயப்படுறாங்க, நமக்கு சொல்ற கருத்தே இருக்காது போல அப்படிங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து விட்டீங்கன்னா நமக்கு தெரியாது சொல்றாங்கன்னு மேடம் நினைப்பாங்க. யார் என்ன பேச வர்றீங்க?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் பெண்களுக்கான குற்றத்தடுப்பு விழிப்புணர்வு நடைபெற்றது. பல்லடம் மகளிர் போலீசார் மற்றும் சமூக நலத்துறையினர் இணைந்து நடத்திய இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் பெண்கள் போக்சோ சட்ட விழிப்புணர்வு கொடுத்து பேசிய போது, கல்லூரி முடிந்து காதல் செய்து கொள்ளலாம், இப்போது பள்ளியிலேயே இவர்கள் பல மாதிரி நடந்து கொள்வதால் குழந்தைகள் என் போன்ற பெண்கள் எல்லாம் அவதிப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது என்று உருக்கமாக தெரிவித்தது தற்போது வைரலாகி வருகிறது. உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.